என்ன மாமா இம்புட்டு நேரமா தோப்பு காட்டுலயே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? தோப்புல வேலை பார்த்தா உங்களுக்கு நேரம் போறதே தெரியல. காலை சாப்பாடு கூட சாப்பிடாம அப்படி என்ன வேலை பார்க்குறீங்க?
உள்ள சரோஜா, ஏண்டி இப்படி வேகாத வெயில்ல தோப்பு காட்டுக்கு வாரவ? இன்னும் கொஞ்ச நேரத்துல நானே வீட்டுக்கு வந்திருப்பேன்.
ஆமா, அப்படியே நீங்க வந்துட்டாலும் வேலைன்னா வெள்ளைக்காரன் மாதிரில பாத்துக்கிட்டு இருப்பீங்க. நீங்களும் இப்ப வந்துருவீங்க, பிறகு வந்துருவீங்கன்னு நானும் பார்த்து பார்த்து கண்ணே பூத்து போச்சு. அதையும் கொஞ்சோண்டு கஞ்சி அள்ளி போட்டுக்கிட்டு தூக்குச்சட்டியோட ஓடியாரே. ஏய் அம்மா, இந்த லக்கு நேத்து குப்பையும் கூளமா அம்பிட்டு கன்றாவியா கிடந்துச்சு. என் மாமன் கைப்படவும் அப்படியே பள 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 பளன்னு மின்னுதே.
அடியே, நீ தன்னடி சொன்ன நேத்து இங்க குப்பையும் கூலமா கிடக்கு, நாளைக்கு வந்து சுத்தம் பண்ணணும்னு சொன்னீல, அதே நீ வாரத்துக்கு முன்னாடியே நான் சுத்தம் பண்ணிட்டேன்.
ஏன் மாமா, நான் தோப்பு காட்டுல வந்து வேலை பார்க்கறது உங்களுக்கு கஷ்டமா இருக்கா மாமா?
அடியே சரோஜா, வீட்டுகள்ல நீ எம்புட்டு வேலை பாக்குற, வீட்டு வேலை பாக்குற, சமைக்கிற, துணி துவைக்கிற, ஆடு மாடு மேய்க்கிற, அப்பப்பா எம்புட்டு வேலை பாக்குற, பத்த குறைக்கு தோப்பு காட்டுல வந்து சுத்தம் பண்ணணும் மாடி. அதே நீ வாரத்துக்கு முன்னாடியே நான் சுத்தம் பண்ணிட்டேன். எப்படி இருக்கு?
ஏய் அப்பா, சூப்பரா இருக்கு மாமா. வெறும் தரையிலேயே கஞ்சியை ஊத்தி சாப்பிடலாம் போல இருக்கே.
உள்ள சரோஜா, நீ சாப்பிட்டியா?
மாமா, நீங்க சாப்பிடாம நான் எந்த காலத்துல சாப்பிட்டேன்?
அடியே, வயசும் ஆகிக்கிட்டு இருக்கு, நேர நேரத்துக்கு சாப்பிட வேணாமா? ஏன்டி கல்யாணம் முடிச்ச மாதிரியே இருக்க?
ஏன் மாமா, உங்களை விட்டுட்டு சோறு தண்ணி தொண்டைக்குழியில இறங்க மாட்டேங்குது மாமா. ஏதோ கூழோ கஞ்சியோ உங்க மூஞ்சிய பார்த்துக்கிட்டு குடிச்சாத்தே குடிச்ச மாதிரி இருக்கு.
அடியே, என் மேல உனக்கு அம்புட்டு பாசமா?
வாங்க மாமா. மாமனே உன்னை காங்காம மத்தியில் சோறு உண்ணாம பாவினா பருத்தி நாரா போனேனே. காகந்தான் கத்தி போனாலும் கதவுதான் சத்தம் போட்டாலும் உன் முகம் பார்க்க ஓடி வந்தேனே. ஒத்தையில் ஓடக்கரையோரம் கத்தியே உன் பேர் சொன்னேனே. முத்து மாமா என்னை விட்டு போகாதே, என் ஒத்த உசுறு போனா திரும்பி வராதே.
ஆத்தங்கர மரமே, அரச மர இலையே, ஆலமர கிளையே, அதில் உறங்கும் கிளியே. ஏய் சரோஜாக்கா, என்ன தென்னந்தோப்புக்குள்ள மாமாவோட ரொமான்ஸா?
அடி பாடி கேன கிறுக்கி, எனக்கு வெக்க வெக்கமா வருது. நீ எப்படி வந்த?
ஏய் அம்மா, சாக போற வயசுல வெக்கம் வேற வருதா?
அடியே சரோஜா, நம்ம டான்ஸ் ஆடினதை இந்த சின்ன பொண்ணு பாத்துட்டா, பாத்துட்டாடி.
ஆமா, அப்படியே மைக்கேல் ஜாக்சனும் சிம்ரனும் டான்ஸ் ஆனதை நான் பார்த்துப்புட்டேன். அட போங்க மாமா. ஏ சரோஜாக்கா, இந்த வயசுலயே இந்த ஆட்டம் போடுறீங்களே, கல்யாணம் முடிச்ச புதுசுல எல்லாம் என்ன ஆட்டம் போட்டிருப்பீங்க?
அடி போடி, கண்ணு வைக்கிறவ. எங்களுக்கு என்னடி அம்புட்டு வயசாயிருச்சு, இப்பத்தே ஐம்பது வயசு ஆக போகுது.
ஆ, ஐம்பதா?
எனக்கு இல்லட்டி, மாமாவுக்கு. எனக்கு நாற்பத்தஞ்சு வயசுதான் ஆகுது. அடியே சின்ன பொண்ணு, என்னடி திடீர்னு எங்க தோப்புக்கு வந்திருக்கிறவ?
அட போ சரோஜாக்கா, என் நாத்தனாரு ராதிகாவை காணாம் காலையில இருந்து அவளை தேடிக்கிட்டேன் தெரு தெருவா ஊரு ஊரா தோப்பு தோப்பா சுத்தி திரிஞ்சுக்கிட்டு திரியிறேன்.
உன் நாத்தனாரு எப்ப பார்த்தாலும் அந்த வசந்தியோட தானே சுத்தி திரிஞ்சுக்கிட்டு கிடக்கா. அவ வீட்டுல போய் பாத்தியா?
ஆ போனேன் சரோஜாக்கா, அவ வீடு பூட்டிட்டேன் கிடக்கு.
அப்ப அவளுக ரெண்டு பேருமே எங்கேயாவது போயிருப்பாளுக.
சரி சரோஜாக்கா, நான் போய் தேடி பாக்குறேன், நீங்க டான்ஸ கண்டினியூ பண்ணுங்க. மாமா பழைய பாட்டுக்கெல்லாம் ஆடாம ட்ரெண்டிங் சாங்லாம் இப்ப புதுசா வந்திருக்கு மாமா, அதுக்கு ஆடுங்க.
சரி சின்ன பொண்ணு.
ஆமா, அவ நம்மள கேலி பண்ணிக்கிட்டு இருக்கா, நீங்க வேற சும்மா கிடங்க மாமா.
ஏ எப்பா பாட்டிக்கு லூட்டிய பத்தியா?
போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும் ஓடும் பொன்னி ஆறும் பாடும் கானம் நூறும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். அரமண அன்னக்கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா? பனியிலும் வெட்ட வெளி வெயிலிலும் உள்ள சுகம் அரமண கொடுக்குமா? ஏய் எப்பா, இந்த தோட்டம் தொரவு எம்புட்டு அழகா இருக்கு. என் மாமியார் வீட்ல இருந்தா நாலு சவத்துக்குள்ளதே இருக்கணும். எங்க அம்மா வீட்டுக்கு வரவும் அழகா ஊரை சுத்தி பாத்துக்கிட்டு இருக்கேன். வசந்தி அக்கா, எல்லாம் உங்களாலதான் உங்களாலதான் இப்படி ஊரை சுத்தி நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். என் அண்ணிட்ட கேட்டா கூட எங்கேயும் கூட்டிட்டே போக மாட்டாங்க. ராதிகா, அது என்னமோ தெரியலம்மா, நீ என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி இருக்க, அதான் நீ கேட்கவும் நான் தட்டாம ஊரை சுத்தி காமிச்சுக்கிட்டு இருக்கேன். வசந்தி அக்கா, வசந்தி அக்கா, உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குக்கா. சரிம்மா ராதிகா, வெயில்ல அலைஞ்சு அலைஞ்சு தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு. வா, அந்த தென்னந்தோப்புல போய் உட்காருவோமா? யார் வீட்டுக்கா அந்த தோப்பு? உங்க சொந்தக்காரங்க தோப்பா? யாருக்கு தெரியும், கால் போன போக்குல நம்ம நடந்துகிட்டு இருக்கோம். எண்ணெய் கிடைச்சா உட்காந்து கதை அடிக்க வேண்டியதான். சரி வாங்க வசந்தி அக்கா போவோம். நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே, காலின் கீழே விண்மீன்களின் கூட்டம் என் மேலே. லா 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 லா. எப்ப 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 எம்புட்டு தூரம் நடந்து வர்றது? வசந்தி அக்கா எனக்கு தண்ணி தாவம் எடுக்குதுக்கா. அடியே, தென்னந்தோப்புக்குள்ள வந்து தண்ணி தாவம் எடுக்குதுன்னு சொல்ற, இங்க எங்கிட்ட இருக்கும் கிணறுன்னு தெரியலையே. வீட்டுக்கு போலான்னு பார்த்தா ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் இருக்கும். ஏக்கா, வெயில்ல டான்ஸ் ஆடிக்கிட்டு ஆடி பாடி விளையாண்டதுக்குள்ள ரொம்ப டயர்டா இருக்குக்கா. ஏதாச்சும் குடிச்சாதே சரியாகும். அட ஆமா ராதிகா, எனக்கு அப்படிதான் இருக்கு. ஆனா தண்ணி இருக்கிற அளவுக்கு எங்க இருக்குன்னு தெரியலையே. சுத்தி முத்தி மரங்களா தானே இருக்கு. ஏக்கா ஏக்கா எனக்கு ஒரு ஐடியாக்கா. என்ன ராதிகா சொல்லு. ஏக்கா, நம்ம இருக்கிறது தென்னை மர தோப்புக்குள்ள. அங்க பாரு, கொல கொலையா இளநி காய்ச்சி தொங்குது. அத பறிச்சு ஆளுக்கு ரெண்டு இளநி குடிச்சா எப்படி இருக்கும்? இந்த வெயிலுக்கு அதுக்கும் குளு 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 குளுன்னு இருக்கும்லக்கா. அட ஆமாண்டி, இந்த யோசனை எனக்கு வராம போச்சே. ஏ எப்பா, எப்படி கொத்து கொத்தா இளநி காய்ச்சி தொங்குது. இந்த ஊருக்குள்ள யார் தோப்புலயுமே இந்த மாதிரி காய்ச்சி தொங்கலையம்மா. ஆமா வசந்தி அக்கா, நல்லா பெருசா இருக்குல இளநி. இத பறிச்சு குடிச்சா ம் அம்புட்டு ருசியா இருக்கும். இதே கடைகள்ல வாங்கினா ஐம்பது ரூபா அறுபது ரூபா சொல்லுவாங்க. ஆமாண்டி ராதிகா, ஆனா எனக்கு மரம் ஏற தெரியாதே. நீ தான் மாங்காய் மரம்லாம் ஏறுவீல, இதுல ஏறி பறிச்சு போடியேண்டி. எக்கா, எனக்கு மாங்காய் மரம் முருங்கை மரம் மட்டும்தான்க்கா ஏற தெரியும். தென்னை மரம் ஏற தெரியாதுக்கா, அது பெருசா இருக்குல்ல. ஏட்டி, இது சின்ன மரமா தாண்டி இருக்கு, உன்னால முடியும் முடி முடியும் ஏறு. எனக்கு பயமா இருக்கு, வேணும்னா நீங்க கீழே குனிஞ்சுக்கிறீங்க, நான் பறிக்கிறேன். என்னது, நான் குனியவா? வேணும்னா நீ கீழே குனி, நான் ஏறி பறிக்கிறேன். எனக்கு ஒண்ணும் இல்லக்கா, இளநி நல்லா பெருசா இருக்கு, பறிக்கிறேன்னு உங்க தலையில போட்டுக்கிறாதீங்க. நான் வேணா கீழே குனிறேன், நீங்க ஏறி பறிங்கக்கா. அட ஆமா, இளநி நல்லா பெருசால இருக்கும், நம்மளால பறிக்க முடியாது. இந்த ராதிகா ஜெகஜால கில்லாடி, அவள இளநீ பறிச்சு போட்டுருவா. என் வீட்டுக்காருக்கு வேற வயித்த வலியா இருக்கு. இந்த இளநிய பறிச்சுட்டு போய் குடிச்சா நல்ல வயித்த வலிலாம் தீந்து போயிரும். எப்படியாவது ராதிகாட்ட பேசி ஒரு பத்து பதினஞ்சு இளநி பறிச்சு வீட்டுக்கு கொண்டு போயிடணும். சரிம்மா ராதிகா, நானே குனிறேன், நீ பறி. ராதிகா, என் வீட்டுக்காருக்கு வேற உடம்பு சரியில்லை, சூடு தலைக்கேறி போயிருக்கு. அவருக்கு இளநி குடிச்சா நல்லதுமா. எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு இளநி பறிச்சு தரியா? அதான பார்த்தேன், வசந்தி அக்காவா கொக்கா ஓசியில இளநி கிடைச்சா சும்மாவா விடு. சரிக்கா சரி, குனிங்க. ஏய் எப்பா, என்ன கணம் கணக்குறா, பாக்கத்தே இத்தனையோண்ட இருக்கா, எரும மாட்டு கணம்ல கணக்குறா. அடியே ராதிகா, பறிச்சிட்டியாடி? அட இருங்க வசந்தி அக்கா, தேங்காய பறிக்க வேணாமா? இது என்ன கொய்யாக்காவா லபக்கு லபக்குன்னு புடுங்கிறதுக்கு? திருவி திருவி தானே எடுக்கணும், கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஆ, இது என்ன? என் விட்டு நாத்தனாரு மரத்து மேல தொங்கிக்கிட்டு கிடக்கு. ஏ எப்பா, இந்த வசந்திய கோட சேர்ந்தாலே இந்த நாத்து இப்படித்தான் பண்ணி தொலைவா. அடியே நாத்து!
ஐயோ ஐயோ, தோப்புக்காரி வந்துட்டான் போலடி. அடியே இறங்கி தொலைட்டி. அண்ணி, நீங்க தானா?
நான் பயந்தே போட்டேன் அண்ணி. ஏட்டி சின்ன பொண்ணு நீ தானாடி? ஏன்டி இப்படி வந்து பயமுறுத்துறவ?
ஏய் ராதிகா, உன்னை காணாம்னு ஊரே சுத்தி திரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னம்னா அடுத்த வீட்டு தோப்புல வந்து இளநியா பறிச்சுக்கிட்டு இருக்க? ம், வசந்தி அக்கா அவளுக்கு தான் புத்தி இல்ல. நீங்களாச்சும் நல்ல வழி சொல்றது இல்லையா? நீங்களும் சேர்ந்துக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அடியே அடியே, நானே விழுந்து எந்திரிச்சு எந்திரிக்க முடியாம கிடக்க, நீ என்னட்டி இப்படி கத்துறவ? ஃபர்ஸ்ட் கைய கொடுத்து தூக்கி விடுடி.
ம், அடுத்த ஊர் தோப்புல மட்டும் நல்லா திருட்டி திங்கும் போது மட்டும் நல்லா எனர்ஜியா தானே இருக்கீங்க. நீங்களே எந்திரிங்க.
ஐயோ ஆத்தே, என் காலை உடைச்சு விட்டாளே. எம்மா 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 எம்மா.
அடியே ராதிகா, நம்ம வீட்டுலதான் இளநி மரம் ஏகப்பட்டது இருக்குல்ல, அங்க பறிச்சு குடிக்க வேண்டியதானே டி?
அண்ணி நடந்து வந்ததுல ரொம்ப டயர்டா ஆயிருச்சு அண்ணி. அதான் இளநி பறிச்சு குடிக்கலாம்னு இந்த மரத்து மேல ஏறணும். அடியே சின்ன பொண்ணு, உன் நாத்தனார் கரியால இந்த இளநிய பறிக்க முடியலட்டி. நீனே பனை மரம் மாதிரி நெடு நெடுன்னு வளர்ந்து போயிருக்கீல, அப்படியே நின்றுகிட்டு நாலஞ்சு இளநி பறிச்சு தாயண்டி.
ம், ஏக்கா, அந்த ராதிகா பேக்கு மாதிரி நானும் பேக்கு நினைச்சிட்டியலா? ம்
அண்ணி எனக்கும் தண்ணி தாகம் எடுக்குது அண்ணி, கொஞ்சம் பறிச்சுக்கிடுங்க அண்ணி.
ம், தாகம் எடுத்துச்சுன்னா வீட்டுல வந்து தண்ணியா மடக்கு மடக்குன்னு கொடி. அதை விட்டுவிட்டு ஊரா விட்டு தோப்புல இருந்து இளநிய பறிச்சுத்தா மாங்காய பறிச்சுத்தான்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. சீ, எங்க இருந்துதான் வந்திருக்காளோ தெரியல. என் மான மரியாதை எல்லாம் போய் தொலையுது.
இந்த சின்ன பொண்ணு ஓவரா தான் பண்றா. முன்னாடிலாம் பனை மரத்துல ஏறி நொங்கு பறிக்கிறது என்ன, தென்னை மரத்துல ஏறி இளநி பறிக்கிறது என்ன, மாங்காய் மரத்துல ஏறி மாங்காய் பறிக்கிறது என்ன, இப்ப என்னமோ நல்லவ மாதிரி நடிக்கிறா.
என்ன வசந்தி அக்கா வாயில முணுமுணுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? எதா இருந்தாலும் சத்தமா பேசுங்க.
அது ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, வீட்டுல போயே தண்ணி குடிக்கலாம்னு பேசிக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாரு ராதிகா, ஒழுங்கா மரியாதையா வீடு வந்து சேரு. இல்லைன்னா அத்தைகிட்ட மாட்டி கொடுத்து புருவேன் பாத்துக்க. அப்புறம் அத்தை உன் மாமியார் வீட்டுக்கு உன்னைய பேக் பண்ணி அனுப்பி போருவாங்க.
அண்ணி அண்ணி, அம்மாட்ட எல்லாம் சொல்லிடாதீங்க அண்ணி. நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடியே வாரேன்.
வீடு வந்து சேர்ற வழிய பாரு ராதிகா. இந்த வசந்தி அக்காவோட சேர்ந்துக்கிட்டு ஏழரையில இழுத்து விட்டுக்கிட்டு இருக்கா.
மருமகளே, அம்மாடி மருமகளே.
யார் அது? என் மாமியாரு கொல்லைக்கிளையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. யாரு? அடடே, ராதிகாவோட மாமியாரு. வாங்கம்மா வாங்க.
என்ன சின்ன பொண்ணு, நல்லா இருக்கியா?
எனக்கு என்னம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். வாங்க வந்து உட்காருங்கம்மா. என்ன திடுதிப்புன்னு இங்க வந்திருக்கீங்க? மருமகளை பார்க்காம இருக்க முடியலையாக்கு?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா. உங்க வீட்டுக்கு பக்கத்துல எங்க சொந்தக்காரங்க ஓட்டு ஒரு கல்யாணம், அதான் அங்க வந்தேன். அப்படியே உங்களையும் மருமகளையும் பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன்.
ஓ அப்படியா? நான் கூட மருமகளை பார்க்காம ஏக்கத்துலதான் வந்து மருமகளை கூட்டிட்டு போக வந்திருக்கீங்களோன்னு நினைச்சேன்.
என்ன பொண்ணு, என் மருமக எங்கம்மா?
அவளுக்கு என்னம்மா, நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு ரூமுக்குள்ள தூங்குவா. இந்த கூப்பிடுறேன். ராதிகா, ராதிகா.
எங்க சம்மந்திக்காரங்களுக்கான எதுவும் கடை தண்ணிக்கு போயிருக்காங்களா?
இல்லம்மா, கொல்லப்புறத்துல கொஞ்சம் குப்பையா இருந்துச்சு, அதெல்லாம் கூட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த இப்ப வந்துருவாங்கம்மா.
என்னது, என் மாமியார் காரி இங்க வந்து உட்கார்ந்திருக்கு, என்னன்னு தெரியலையே. நம்ம டார்ச்சர் தாங்க முடியாம அண்ணி போனை போட்டு வர சொல்லிட்டாங்களா? ஐயோ போச்சு போச்சு, என் மாமியார் என்னை கூட்டிட்டு போகத்தே வந்திருக்கு போல இருக்கு. நான் போக மாட்டேன், நான் போகவே மாட்டேன்.
ராதிகா என்னம்மா அங்கேயும் நின்னுகிட்டு இருக்க? இங்க வா, உன் மாமியார் வந்திருக்காங்க பாரு.
ஆ ஆ இந்த வரேன். நீ வாங்க தே, நல்லா இருக்கீங்களா? ஆ நீ இங்க இருக்கீல, நான் நல்லா தான் இருக்கேன் மருமகளே. அத்தே என்ன தே சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க? என்னைய பார்க்கணும்னு ஆசையோட வந்தீங்களா? அது ஒண்ணும் இல்ல மருமகளே, பக்கத்துல தெரிஞ்ச வீட்டு கல்யாணம், அதான் அந்த சைடு வந்தேன், அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போலாம்னு வந்தேம்மா. அப்பாடா, நல்ல வேலைக்கு என்னைய பார்த்துட்டு போலாம்னே வந்திருக்காங்க, கூட்டிட்டு போக வரல.
அம்மா பேசிக்கிட்டு இருங்கம்மா, உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வரேன்.
அண்ணி நீங்க ஒண்ணும் போடண்டா, நானே எங்க அத்தைக்கு ஜூஸ் போட்டு கொடுத்துக்கிறேன்.
ஏமா ராதிகா, நீனும் உங்க அத்தையும் பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் போடுறேம்மா ஜூஸ்.
ம், உங்க மாமியாரை மட்டும் நல்லா விழுந்து விழுந்து கவனிக்கிறீங்கல்ல, இது என் மாமியார், நான் தான் நல்லா கவனிப்பேன். இப்படித்தானே எனக்கும் இருக்கும். எங்க அம்மாவை கைக்குள்ள போட்டுக்கிட்டு என்னை வெறுப்பேத்திக்கிட்டே இருந்தீங்கல்ல, எங்க அத்தைய நான் கைக்குள்ள போட்டுக்கிட்டு எங்க அத்தைக்கு நான் தான் எல்லா பணிவிடையும் செய்வேன். நீங்க நல்லா கடுப்பாகுங்க. வாங்க சம்மந்தி, எப்ப வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ நான் நல்லா இருக்கேன் சம்மந்தி, நீங்க நல்லா இருக்கீங்களா? வந்த உடனேயே கேட்டேன், உங்க மருமகன் சொல்லிச்சு கொல்லப்புறத்துல வேலையா இருக்காங்கன்னு. ஆமா சம்மந்தி, கொல்லைக்குள்ள செடியும் சட்டையுமா கிடந்துகிட்டு இருந்துச்சு, அதை ஒதுங்க வச்சுக்கிட்டு இருந்தேன். சின்ன பொண்ணு இவங்களுக்கு காப்பி போட்டு கொடுத்தியா?
அத்தே நான் தான் போடலான்னு இருந்தேன், ராதிகா தான் நீங்க போட வேணாம் நானே போட்டு கொடுத்துக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத்தே.
ஏமா ராதிகா, அண்ணி போட்டுட்டு வந்து கொடுக்கட்டுமே. எம்மா என் மாமியாரை எப்படி கவனிக்கணும்னு எனக்கு தெரியுமா. எத்தே உள்ளுக்க வாங்கத்தே. அத்தே உங்களுக்கு காஃபி போடவா இல்ல ஜூஸ் போடவா தே? காபி வேணாம் மருமகளே, வெயில்ல நடந்து வந்தது கலப்பா இருக்கு, ஜில்லுன்னு ஜூஸ போடு. சரி தே, ரூமுக்குள்ள வாங்க தே, ஏசிய போட்டு விடுறேன். ஊருக்குள்ள என்னென்ன கதை நடந்துச்சுன்னு நம்ம பேசுவோம். சரி மருமகளே.
என்னத்தே ராதிகா இப்படி மாறிட்டா?
அதான் எனக்கும் தெரியல மருமகளே, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு மாதிரி நல்ல க்ளோஸா சிரிச்சு பழகிக்கிட்டு இருக்கோம்ல, அத பார்த்து அவளுக்கு வயித்தெரிச்சல். அதே அவ மாமியார்கிட்டயும் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கணும்னு தோணி இருக்கு. என்கிட்ட நல்லா இருந்தா சரிதே. அண்ணி, மத்தியானத்துக்கு என்ன சமைச்சு வச்சிருக்கீங்க?
ராதிகா மத்தியானத்துக்கு லெமன் சோறு தாமா கிண்டி வச்சிருக்கேன்.
என்ன அண்ணி, எங்க மாமியார் வேற ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, என்னமோ லெமன் சோறு செஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்றீங்க. விதவிதமா சிக்கன் மட்டன் ஏதாச்சும் செஞ்சு வைக்க வேண்டியதானே?
ராதிகா நான் இப்போ ஒன்னும் செய்யலேமா, காலையிலே வெள்ளனத்திலேயே செஞ்சுட்டேமா.
அடியா, உன் மாமியாரும் ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, நீ என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு செய்யடி. ஏன் மருமக எதுக்கு செய்யணும்? அம்மா ரொம்ப ஓவராத்தமா பண்ணிக்கிட்டு இருக்க, மருமகளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்க.
ராதிகா கோவப்படாதம்மா, இப்ப என்ன உன் மாமியாருக்கு பெசலா செய்யணும் அம்பிட்டு தானே? மார்க்கெட்டு போய் ஏதாச்சும் சிக்கன் மட்டன் இருந்தா வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு தரேம்மா.
ஒண்ணு தேவை கிடையாது. என் மாமியாருக்கு எப்படி சமைச்சு போடணும்னு எனக்கு தெரியும். நானே என் மாமியாருக்கு என் கையால சமைச்சு போட்டுக்கிறேன். உங்க வேலை எதுவோ அதை மட்டும் பாருங்க.
வர வர இந்த அம்மாவுக்கு என் மேல பாசமே இல்ல. எதுக்கு எடுத்தாலும் அண்ணியத்தான் தலையில தூக்கி வச்சு ஆடிக்கிட்டே இருக்காங்க. இது எத்தனை நாளைக்கு நீடிக்குதுன்னு நானும் பார்க்கத்தானே போறேன். இனிமே நம்மளும் அம்மா அம்மான்னு கிடக்கிறத விட அத்தை அத்தைன்னு கிடந்துக்கிட்டு இருந்தா தான் நம்மளுக்கு மதிப்பு. மருமகளே பாத்தியா, இவளுக்கு எம்புட்டு கொழுப்புன்னு ஒரு சுடுதண்ணி கூட ஒழுங்கா வைக்க தெரியாது. இவ வந்து மாமியாருக்கு சமைச்சு போட போறாளா? ம்,
தே, நான் வேணா அடுப்படிக்கல போய் கூட மாட வேலை பார்க்க வாத்தே.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம் மருமகளே. அவங்க மாமியார அவ நல்லா கவனிச்சுக்கட்டும். நீ போய் ரூமுக்குள்ள ரெஸ்ட் எடு போ.
அத்தே.
மருமகளே நான் சொல்றேன்ல, உள்ளக்க போன்னு சொன்னேன்.
ம் சரி தே.
இந்த ராதிகாவும் சரியான ஆளுது. செத்த நேரத்துக்கு முன்னாடி கொல்லைக்குல வேலை பார்த்து ரொம்ப டயர்டா இருக்கு, பச்சை தண்ணி அள்ளிட்டு வாடின்னு சொன்னேன். பெத்த தாய்க்கு கூட அள்ளி கொடுக்காம மாமியார வரவும் ஆப்பிள் ஜூஸ் போட போற. ஆப்பிள் ஜூஸ். பரவாயில்லையே, நம்ம மருமகளுக்கு நம்ம மேல பாசம் இருக்கத்தே செய்யுது. நல்லா வெயிலுக்கு எதமா குளு குளு குளுன்னு ஜூஸ போட்டு கொடுத்திருக்க. ராதிகாவா கொக்கா. நானும் என் மாமியாருக்கு விதவிதமா சமைச்சு போடலாம் தான் நினைக்கிறேன். வெயில் பாடா படுத்துது, அடுப்படிக்கல நிக்கவே முடியல, வேர்த்து வேர்த்து ஊத்துது. அதான் அன்னைக்கே தெரியாம லெமன் சோத்த தூக்கிட்டு வந்துட்டேன். இந்த லெமன் சோத்த நானும் என் மாமியாரும் கொஞ்சம் கூட வைக்காம எல்லாத்தையும் ஃபுல் கட்டு கட்ட போறோம். எம்மா, எனக்கு சப்போர்ட் பண்ணாம உன் மருமகளுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீல, இன்னைக்கு நீ பட்டினி. எத்தே, ஜூஸ் குடிச்சிட்டீங்களா? ஆ, குடிச்சிட்டேன் மருமகளே. எத்தே, உங்களுக்கு இன்னைக்கு மட்டனு, மீனு, சிக்கனு எல்லாம் சமைக்கலாம் தான் அடுப்படிக்கல போனேன். ஃப்ரிட்ஜ திறந்து பாக்குறேன், ஒண்ணுமே இல்லத்தே. அதே எங்க அண்ணன்ட்ட போன போட்டு எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லலாம்னு பார்த்தா அண்ணனுக்கு ஏதோ முக்கியமான மீட்டிங்கா. பரவாயில்ல மருமகளே, அதான் தே எங்களுக்காக செஞ்ச லெமன் சோறு தான் இருக்கு, சாப்பிடுறீங்களா? லெமன் சோறா? லெமன் சோறுனா எனக்கு ரொம்ப பிடிக்குமே, அதே கொடுமா. ஆ சரி தே, நீங்களும் நானும் சேர்ந்து சாப்பிடலாம். ஆ சரிம்மா. ஏய் எப்பா, லெமன் சோறு கோயில் லெமன் சோறு மாதிரில நல்ல ருசியா இருக்கு. மருமகளே, யாரும்மா செஞ்சது? அத்தே, நான் தான் தே செஞ்சேன். பரவாயில்லையம்மா, நல்ல ருசியால செஞ்சிருக்க.
ராதிகாவும் அவங்க மாமியாரும் என்ன செய்யறாங்கன்னு போய் பார்த்துட்டு வருவோம். ஏ எப்பா, லெமன் சோத்த சட்டியோட தூக்கிட்டு வந்து என்ன புல் கட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்க வந்து என்ன சீனு போட்டா, எங்க அத்தைக்காக நான் மட்டன் செய்ய போறேன், சிக்கன் செய்ய போறேன், மீன் செஞ்சு வறுத்து வைக்க போறேன் அப்படின்னு அளந்து விட்டுக்கிட்டு இருந்தா, இங்க என்னமோ நான் செஞ்ச லெமன் சோத்தத்தையும் தின்னுக்கிட்டு இருக்காங்க. அது சரி, இவ என்னைக்கு அடுப்படிக்கல போய் சமைச்சா? நல்லா சமைச்சு வச்சிருந்தா நல்லா திங்க மட்டும் தானே தெரியும். இருடி, என்ன என்ன பாடுபடுத்துன, இரு அத்தைட்ட மாட்டி விட்டு. எத்தே எத்தே சீக்கிரம் வாங்கத்தே.
என்ன மருமகளே?
ஏத்தே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ராதிகா என்ன அல அளந்தா, இங்க பாருங்க தே, ராதிகா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு.
திமிரு புடிச்சவா, இவ்வளவு நேரம் என் மாமியாருக்காக அதை செய்ய போறேன் இதை செய்ய போறேன்னு அலப்பிக்கிட்டு கிடந்தா. எத்தே ஏன் தே கொஞ்சம் கொஞ்சமா அள்ளி சாப்பிடுறீங்க? கை நிறைய அள்ளி சாப்பிடுங்க தே. சரி மருமகளே.
எத்தே பாத்தியலத்தே, நம்மளுக்கு கூட கொஞ்சம் வைக்காம எப்படி ஃபுல் கட்டு கட்டுறாங்க. இதை நம்பிக்கிட்டு தான் நான் மத்தியானத்துக்கு இன்னும் சமைக்க கூட இல்ல.
எங்க வீட்டுக்கு வரும்போது ஒரு போனை போட்டிருந்தா முன்னேற்படா எல்லாமே செஞ்சு வச்சிருப்பேன்ல தே. நீங்க ஏன் சொல்லாம வந்தீங்க? அம்மாடி, நான் இங்க வாரதாவே இல்லம்மா. பக்கத்துல ஒரு ஃபங்க்ஷனை முடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாமே நினைச்சேன். உன்னைய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் ஒரு எட்டு பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேம்மா. அப்படியா தே? இனிமே இந்த ஊருக்கு வரும்போது எனக்கு ஒரே ஒரு போன் மட்டும் பண்ணுங்க தே. உங்களுக்கு பிடிச்ச எல்லா ஐட்டத்தையும் செஞ்சு வைக்கிறேன். சரிம்மா மருமகளே, சரி.
எத்தே பாத்தியலா உங்க மகளை மாமியார் மேல என்னமா பாசமா இருக்கா?
மருமகளே, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். பெத்த தாயி தவிச்ச வாய்க்கு தண்ணி கேட்டதுக்கு அள்ளி கொடுக்க மாட்டேன்னு சொன்னவ இப்ப மாமியார விழுந்து விழுந்து கவனிக்கிறாளா? அடியே அடியே ராதிகா, என்னம்மா மாமியாரும் மருமகளும் என் ரூமுக்கு வந்திருக்கீங்க? நானும் என் மாமியாரும் என்னென்ன பேசிக்கிறோம்னு ஒட்டு கேட்க வந்திருக்கீங்களா?
ராதிகா வார்த்தையை அளந்து பேசுமா, வார்த்தை ஓவராத்தையும் போய்கிட்டு இருக்கு.
அடியே, நீனும் உன் மாமியாரும் என்னத்தையோ செஞ்சுட்டு போங்க. ஏண்டி லெமன் சோற சட்டி உடைச்சிக்கிட்டு வந்து இப்படி திங்கிறவ? எங்களுக்கெல்லாம் வேணாமா? அம்மா ஏன் இங்க வந்து கத்திக்கிட்டு கிடக்கீங்க? உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு பிடிச்சத உங்க மருமக செஞ்சு கொடுப்பாங்க. என் மாமியாருக்கு விதவிதமா சமைச்சு போடலாமே அடுப்படிக்கல போனேன். என்னால செத்த நேரம் அடுப்படிக்கல இருக்க முடியல. அதே அங்க இருந்து லெமன் சோறை எடுத்துட்டு வந்து இப்படி தின்னுக்கிட்டே இருக்கும். அடியே கொழுப்படுத்தவளே, நோகாமல்ல நுங்கு தின்னுக்கிட்டு இருக்கா? இந்த லெமன் சோத்தை நீ அடி செஞ்ச? நீ நான் செஞ்ச? என் மருமக காரி செஞ்சா? அதை நோகாம எடுத்துட்டு வந்து இப்படி தின்னுக்கிட்டு இருக்க? எம்மா இப்ப யாரு செஞ்சா என்னம்மா? இந்த லெமன் சோத்தை நான் தானே சாப்பிடுறேன். உன் மருமக செஞ்சதுக்காக அவார்டா கொடுக்க முடியும்? போமா, எங்களுக்கே இந்த லெமன் சோறு பத்தாதுன்னு இருக்கும். வந்துட்டாங்க லெமன் சோறு கேட்டு. போங்க அங்கிட்டு, தேவைன்னா அடுப்படிக்கல போய் செஞ்சு சாப்பிடுங்க. ஊரு பிடிச்சவ பெத்த தாய்கிட்ட எப்படி பேசுறான்னு பாருவே.
ஏத்தே கோவப்படாதீ ஏத்தே, கொஞ்சம் அமைதியா இருங்க.
கோவப்படாம என்ன மருமகளை செய்யறது? பெத்த தாய்கிட்ட பேசுற மாதிரியா பேசிக்கிட்டு இருக்கா?
எத்தே இது ஒண்ணு காலையில வெள்ளனத்துல எந்திரிச்சு சோறாக்கி கிண்டுல லெமன் சோறு ஒண்ணு இல்லத்தே. நேத்து அதிகமா சோத்தை வடிச்சு வச்சுப்புட்டேன், சோறு வேஸ்டா போயிருமேன்னு லெமன் சோறு செஞ்சு வச்சேன். பழைய லெமன் சோறு.
பழைய லெமன் சோறத்தை இந்த போடு போட்டுக்கிட்டு இருக்கமா?
எத்தே நான் கூட லெமன் சோறு கிண்டி வச்சுப்புட்டோம், எப்படி காலியாக்க போறோமோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் தே. பரவாயில்ல, ராதிகாவும் அவங்க மாமியாரும் சேர்ந்து காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி மருமகளே, வேஸ்ட் ஆக்காம லெமன் சோத்தா தின்னா சரிதே. அப்புறம் நம்மளுக்கு சாப்பாடு.
எத்தே பக்கத்து தெருவுல ஒருத்தவங்க நம்மளுக்கு பத்திரிக்கை கொடுத்துருக்காங்க தே. இன்னைக்கு சாப்பாடு அங்கதான் நம்மளுக்கு.
ஓ அப்படியா மருமகளே? சரி சரி.
எத்தே அந்த கல்யாணக்கார வீட்டுல விருந்து தடபுடலா இருக்கான். சிக்கனு மட்டனு அவிச்ச முட்டை ஆமை குஞ்சு பொரியல் எல்லாம் சூப்பரா இருக்கான் தே. இப்பத்தே ராணி அக்கா அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் சாப்பிட்டுட்டு எனக்கு போன் பண்ணி சொன்னாங்க.
அப்படியா மருமகளே? சரி மருமகளே, சீக்கிரமா கிளம்பி போய் சாப்பிட்டுட்டு வருவோம்.
அம்மாடி ராதிகா, உன் மாமியார பத்திரமா பார்த்து நல்லபடியா கவனிமா. லெமன் சோறும் தின்னது பத்தலைனா பிரிட்ஜுக்குள்ள பழைய கஞ்சியும் இருக்கு, வேஸ்ட் ஆக்காம அதையும் குடிச்சிருங்க. நானும் என் மாமியாரும் கல்யாண விருந்துக்கு போறோம். போயிட்டு வார வழியில ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு லேட்டா தான் வருவோம். பாய் பாய்.
நாங்க மட்டும் லெமன் சோறு திங்கணும், அவங்க மட்டும் கல்யாண விருந்து சாப்பிட போறாங்களா? அம்மாடி மருமகளே, லெமன் சோறு ரொம்ப நல்லா இருக்குமா? உன் புருஷனுக்கு லெமன் சோறுனா ரொம்ப பிடிக்கும். ஒரு தூக்கு சட்டியில வச்சுட்டா போய் கொடுக்குறேன். ஏய் அப்பா, இந்த பழைய லெமன் சோத்துக்கே இந்த போடா. கொண்டு போங்க தே, கொண்டு போங்க. இந்த சட்டியோடயே தூக்கிட்டு போங்க.